அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்க்கே எல்லா புகழும். ஜஸல்லாஹு அண்ணா முஹம்மதம் மாஹுவ அகுலுகு. ஜஸல்லாஹு அண்ணா முஹம்மதம் மாஹுவ அகுலுகு. ஜஸல்லாஹு அண்ணா முஹம்மதம் மாஹுவ அகுலுகு. சல்லல்லாஹு அலா முஹம்மதின் வாலிஹி வசல்லம். சல்லல்லாஹு அலா முஹம்மதின் வாலிஹி வசல்லம். சல்லல்லாஹு அலா முஹம்மதின் வாலிஹி வசல்லம். இந்த செலவாத்தெல்லாம் மிக உயர்ந்த செலவாத்து, ரொம்ப ரஹமத்தான பரக்கத்தான அர்த்தங்கள் உள்ள செலவாத்து. அதனால் என்னென்னா நானே சொல்லிடுறேன். ஜஸல்லாஹ் அண்ணா முஹம்மதம் மாஹுவ அகுலுனா ரசூலாவுடைய கண்ணியத்து தக்கவாறு அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் பொழிவாயாகன்னு அர்த்தம். இந்த வந்து சல்லல்லாஹ் அலா முஹம்மதின் அலைஹி வசல்லம்னா சையதுனா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாருக்கு நீ கிருபை செய்யலான்னு அர்த்தம். அதனால் இதை வந்து நீங்கள் படிங்க, ஓதுங்க. சரி, நான் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, தலாயிலுல் ஹைராத், தலாயிலுல் ஹைராத்துன்னு ஒரு கிதாப் இருக்குது. அது இவ்வளோ காலம் எனக்கு தெரியாது. ஆனால் எத்தனை பேர் இப்போ ஓதுறாங்க, எத்தனை பேர் படிக்கிறாங்க, எத்தனை பேர் படிக்கலைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் படித்தவங்க நமக்கு சொல்லலை இதில் இவ்வளோ ரஹமத் இருக்குது அப்படின்ட்டு. நான் படித்த பிறகு தான் அதோடைய அருமையும் பெருமையும் எனக்கு தெரிஞ்சு, எனக்கு என்ன நன்மை எனக்கு கிடைக்குதோ அதை நான் உலக முஸ்லீம்கள் அனைவருக்கும் சொல்லணும்னு ஆசைப்பட்டு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா தெரியாதவர்களுக்கு தான் நான் சொல்கிறேன். இது தெரிஞ்சவங்க வந்து தான் நமக்கு சொல்லலையே, இதை ஓதுங்க இதை படிங்கன்ட்டு. ஆனாலும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தால் கருணையால் அந்த ஆசிரியரை அது வந்து தமிழில் எழுதிட்டார். அதனால நமக்கு ஒரு நன்மை. இப்போ நான் அரபுல ஓதுனா ஒன்றுமே அர்த்தம் தெரியல. அப்புறம் அதை ஒரு முடிச்சா அதை அரபுல ஓதி முடித்த பிறகு தமிழில் படிக்கும்போது அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷம். எதை ஓதுனாலும் அதை ஓது, அதை ஓது, அதை கித்தாப் விடு, அந்த கித்தாப் விடுன்னே மனம் சொல்லும். அதனால நான் என்ன செய்யணும், ஆலிம்கிட்ட இப்படி தமிழில் ஓதலாமான்னு கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, தொழுகையில் நம்ம வந்து தமிழில் ஓத முடியாது, மற்ற எல்லாத்துலேயுமே நமக்கு அர்த்தம் தெரிஞ்சு ஓதுனா அதில் ரொம்ப நன்மை தான் இருக்குது, நீங்கள் உங்கள் இஷ்டப்படியே செய்யலாம் அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் சொல்லிட்டாரு. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால தான் அதை உங்களுக்கும் தெரியப்படுத்திடணும் அப்படின்னு நான் இன்றைக்கி ஆசைப்பட்டு நான் வேறு என்னென்னமோ பேசணும்னு எழுதி வச்சுருக்கேன். ஆனால் நான் வேறு வேறு பேசிக்கிட்டே இருக்கேன் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி இதை பற்றி பேசுகிறேன், கேளுங்க. அப்போ இவர் எழுதி முடித்து இன்ஷா அல்லாஹ் இப்போ மூத்தாயும் விட்டாங்களாம். இந்த கித்தாப் எழுதினவங்க மூத்தாயிட்டாங்க, ரொம்ப காலம் ஆயிடுச்சு, ரொம்ப காலத்துக்கு முந்தி எழுதிட்டாங்க. அவர்களுடைய சனாசாவை எடுத்து வேறு இடத்துக்கு மாற்றி வைக்கும்போது இன்று மூத்தான மையத்து போல இருந்தார்களாம் இன்ஷா அல்லாஹ்.
அவர்கள் நம் கண்மணியாம் செய்துனா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழையும் நமக்கு என்னவெல்லாம் இம்மைக்கும் மறுமைக்கும் வேண்டுமோ அவ்வளவு துவாவையும் எழுதியிருக்கிறார்கள். அதனால் அவர்களின் அடக்கத்தலத்தில் இன்றும் கஸ்தூரி மனம் கமழுகிறதாம். ஆமாம், அந்த கிதாப் படித்து பார்த்தா தான் தெரியும். அவ்வளோ அந்த கிதாப் பூராமே ரசுலாக்கு சலாத்து சலாமு பொழிவு அல்லான்ட்டு சொல்லி என்னென்னமோ ரஹமத்தாக கேட்டிருக்காங்க. அதனால அவங்களுடைய ரவுலா ஷரீஃபில் என்ன ஆகுது, அவங்க மூத்த அடக்கமான இடத்துல இன்னைக்கு வரைக்கும் அந்த கஸ்தூரி மனம் மணத்துக்கிட்டே இருக்கான் இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் வந்து இதை ஏன் இவர் எழுத ஆரம்பித்தார் அப்படின்னு சொன்னால் அதுதான் எனக்கு முதல்ல தெரியும். மற்றபடி இவ்வளவும் எனக்கு தெரியாது. அது எப்படின்னா, ஒரு காட்டு வழியாக அவங்க போயிருப்பாங்க. அப்போ போயிருக்கும்போது ஒது செய்கிறதுக்கு தண்ணி இல்லை, ஆனால் கிணறு இருக்குது, வாளி இல்லை. அக்கம் பக்கம் பார்ப்பார், யாருமே இருக்க மாட்டாங்க. என்ன செய்யுது என்ன செய்யணும்னு சுற்றி சுற்றி வரும்போது தூரத்தில் ஒரு வீடு தெரியுமா. அந்த வீட்டில் ஒரு குழந்தை இருக்கும். அந்த ஒரு 8 வயசு தான் இருக்குமா. அந்த புள்ள வந்து இவங்களை பார்க்குமா. என்ன பாவா நீங்கள் யார், என்ன தேடுறீங்க, என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, அம்மா நான் தொழுகணும், ஒது செய்யணும், தண்ணி வேணும், ஆனால் கிணறு இருக்குது, பாவி இல்லையே அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு என்ன சொல்லுமா, இருங்க நாங்கள் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கிணத்துல எச்சியை துப்புமா. எச்சியை துப்புனோம்னா தண்ணி பொங்கி அப்படியே மேலே வருமா. மேலே வந்தது இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அந்த தண்ணியை பிடிச்சி ஒது செஞ்சிட்டாங்க. ஒது செஞ்சுட்டு இந்த குழந்தை என்ன செய்யுது, இந்த பொம்பளை புள்ள அவங்கள கேட்குதான், நீங்கள் யார் எவருன்னு சொல்லும்போது இவங்க பேரை சொல்லும்போது, இவ்வளோ பெரிய மனிதராக இருக்கீங்க, உங்களுக்கு இது தெரியலையா அப்படின்னது. என்னம்மா தெரியலை, நீ உனக்கு எப்படி இந்த ஒரு ரஹமத்தை அல்லாஹ் தந்தான்னா ரசூலுடைய செலவாத்து தான் அப்படின்னு சொன்னது தான் இவங்களுக்கு மனசில் என்ன ஆகிப்போச்சு, ஒரு சின்ன குழந்தைக்கு இவ்வளோ ஒரு ரஹமத்தும் பரக்கத்து ரசூலுடைய செலவாத்தால் இருக்கே அப்படின்ட்டு தான் இவங்க என்ன செஞ்சாங்க, அன்னைக்கே முடிவெடுத்தாங்களாம், ரசூலா பற்றி இப்படி பேசணும், அவங்க புகழை பாடணும், அல்லாட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தான் இன்றைக்கி அது நம்ம கையில் கிடச்சிருக்கு இன்ஷா அல்லாஹ். அதனால் இதை நான் என்ன செய்கிறேன், உங்களுக்காக வேண்டி எடுத்து வைக்க அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ் இன்னைக்கு நான்னால தான் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் இன்ஷா அல்லாஹ். சரி, அலைஹி வஸல்லத்தின் புகழையும் இப்படி ஒரு கிதாப் இருக்கிறது என்று தெரியும். அதனால்தான் வல்லநாயன் ஈருலக ரட்சகன் எனக்கு காண்பித்து கொடுத்து அந்த கிதாபை கிடைக்க பெற்று நான் ஓதி வருகிறேன். இந்த கிதாபை தலாயிலுல் ஹைராத் அப்படின்னு பேர் இந்த கிதாபு பேர். நான் ஓதி வருகிறேன் இன்ஷா அல்லாஹ். அந்த கிதாபை ஓதுவதால் என்னவெல்லாம் பயன்கள் இருக்கும் என்று வார்த்தைகளால் சொல்ல இயலாது. அவ்வளவு மனம் நிறைவு பெறும் விஷயங்கள் இருக்கிறது. எவ்வளவோ வணக்கங்கள் இருக்குது. ஆனால் மனம் மட்டும் அதை மட்டும் ஓது ஓது என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். நான் என்னென்னமோ வணக்கம் செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ், ஆனால் மனசு மட்டும் என்ன செய்யும், அதை ஓதலையே அதை ஓதலையே அதை ஓது அதை ஓதுன்னு மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இது வந்து என்னுடைய அனுபவம். சரி, ஓது ஓது என்று சொல்லிக்கிட்டே இருக்கும். அரபு வார்த்தையிலும் இருக்கும், தமிழிலும் இருக்கும். அல்லாஹ் நமக்கு செய்கிற ஹைராத்து. இப்போ அவங்க வந்து அரபுல எழுதிட்டு மொத்த போனாங்க போல இருக்குது. ஆனால் வந்து மற்ற அவங்களுடைய வழி வம்சத்தார்கள் வந்து இப்போ என்ன செஞ்சாங்க, தமிழ்லையும் போடுவோம் அதோடைய அர்த்தத்தைன்னு அல்லாவுடைய கருணையால் அவங்க நமக்கு தமிழ்லையும் நமக்கு போட்டாங்க. சரி, அப்புறம் இன்ஷா அல்லாஹ் ஓதி நான் என்ன செய்யணும்னா, அரபில் ஒரு தடவை ஓதி முடிச்சுட்டேன் அந்த முழு குரானையும் முழு கிதாபையும். அப்புறம் தமிழ் உள்ளதையும் ஒரு தடவை இன்ஷா அல்லாஹ் ஓதி முடித்து விட்டேன். ஏனென்றால் என்னுடைய மற்ற வணக்கங்கள் அதிகம், அதனால் இவ்வளவு தான் ஓத முடிந்தது. ரெண்டு தடவை இதை ஒரு தடவை அதை ஒரு தடவை ஓதி முடிச்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். என்னென்னா தமிழ்லையும் அரபுலையும் ரெண்டு தடவை ஓதியிருக்கேன். சரி, அதனால் ஓதி என்றால் இந்த அதனால் தான் இவ்வளோ தான் ஓத முடியும். இப்போ என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இந்த புனிதம் நிறைந்த கிதாபை எவ்வளோ பேர் ஓதுகிறார்கள் எனக்கு தெரியாது. ஆனால் நான் சேனல் ஆரம்பித்த பிறகு நான் எனக்கு தெரிய வந்து இருக்குமா, எனக்கு தெரிய வந்து இருக்கு. அதிலும் ஓதுகிறவர்கள் எனக்கு யாரும் சொல்லவில்லை, அது முதல்ல சொல்லிட்டேன். அதனால் நான் அடைந்த இன்பத்தையும் பரக்கத்தையும் ரகமத்தையும் கண்மணியாம் சையதுனா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழ் மாலையும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று என் மனதில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லி உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இன்னைக்கு அல்லாஹ் சொல்லி தான் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அந்த கிதாப் பூரா எப்படி இருக்கும், முகமது சல்லான்னு இருக்காது, சையதுனா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு இருக்கும். ஒவ்வொரு வார்த்தையிலையும் இருக்கும், முழுசா முழுசா எழுதி எழுதி இருக்கும். இந்த சல்லல்லாஹு சானா இல்லைன்னா மட்டும் போட்டு கவருக்குள்ளே ப்ராக்கெட்குள்ளே போட்டிருக்க மாட்டாங்க அவங்க. சரி, தெரியப்படுத்திருக்கிறேன். அல்லாஹ் சொல்லி உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அரபு தெரியவில்லையே என்ற கவலையே வேண்டாம். இன்னும் சொல்ல போனால் அரபில் ஓதுவதால் ஒரு அர்த்தமும் தெரியவில்லை. உண்மைதான். ஏதாவது சும்மா வாயில் வந்ததை படிக்கிறோம். இப்போ குரான் நமக்கு ஒன்றும் தெரியாமல் ஓதுறோமே, அந்த மாதிரி ஓதுறோம். அதனால் ஆலிம்களிடம் கேட்டேன், அர்த்தம் தெரியாமல் ஓதுவதை விட அர்த்தம் தெரிந்து ஓதுவதில் மனம் நிறைகிறது என்றால் நீங்கள் தாராளமாக தமிழிலே தாராளமாக தமிழ் ஓதலாம் என்று சொல்லிவிட்டார்கள். தமிழும் தெரியாதவர்கள் எத்தனையோ பேர் நம்ம இருக்கிறோம். நம்ம ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் படிக்கலை, 4 வரைக்கும் படிச்சிருக்கேன், திட்டி திக்கி படிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கூட படிச்சுக்கலாம். எப்படின்னு பாருங்க.
திக்கி திக்கி கூட்டி வாசிப்பார்கள். அப்படி உள்ளவர்களும் தெளிவாக வாசிக்க பழகி விடுவார்கள். அதை படிக்க படிக்க என்ன ஆகும்? அதை அல்லாஹ் என்ன செய்வான்? ரசூலுல்லாஹ் வாசிக்கிறதுக்கு கொண்டு அதை தெளிவாக படிக்கிற அறிவை நமக்கு அல்லாஹ் தந்துடுவான் இன்ஷா அல்லாஹ். அவ்வளோ ஒரு ரஹமத்தான கிதாப் அது. ரொம்ப ஒன்றும் விலை கூடியது எல்லாம் இல்லை. 250 ரூபா தான். இது ரொம்ப கொஞ்சமான காசு தான். நான் கூட சொன்னேன், இந்த செல்லு வாங்க முடியாமல் எத்தனை பேர் வேதனை போகிறாங்க, அது ஆயிரக்கணக்கான பணம். ஆனால் இந்த கிதாபுடைய விலையே 250 ரூபா தான். அதை அனுப்புறதுக்கு நமக்கு 30 ரூபா தான் அந்த கடைக்காரர் கூலி வாங்குவார். மொத்தத்தில் 280 ரூபா தான் இன்ஷா அல்லாஹ். இந்த நான் விலாசம் பின்னாடி கொடுத்துருக்கேன். 280 ரூபாயை கூகுள் மூலம் அனுப்பினா அவர்கிட்ட அந்த நம்பரும் கொடுத்துருக்கேன், ஃபோன் நம்பரு. அதை நம்ம பேசினோம்னா அவர் என்ன செய்வார்? அந்த ரஹமத்தான கிதாபு நம் கைக்கே வந்துடும், வீட்டுக்கு வந்துடும், நம்ம வாசலுக்கு இன்ஷா அல்லாஹ். அப்படி தான் எனக்கு வந்துருச்சு. இம்மைக்கும் அருமைக்கும் நமக்கு என்ன தேவையோ அவை அனைத்தும் அதில் இருக்கிறது. எனக்கு தெரிந்ததை உங்களுக்கு எத்தி வைத்து விட்டேன். எவ்வளவு வேலை நல்ல காரியங்கள், எவ்வளவோ நல்ல காரியங்கள் பற்றி இந்த 1.5 வருஷமாக எல்லா மக்களுக்கும் நான் என்ன செய்கிறேன், சேனல் மூலமாக சொல்லி வருகிறேன். ஆனால் இன்று இந்த தலாயில் ஹைராத் கிதாபை உங்கள் எல்லோருக்கும் சொன்னது தான் என் மனதிற்கு அவ்வளோ சந்தோஷம். 1.5 வருஷமாக நான் பேசுகிறேன்னு சொன்னேன். ஆனால் இவ்வளோ காலமும் நான் பேசுனதெல்லாம் எனக்கு அல்லாவுடைய சட்டங்கள் பேசினேன், அதை தப்பாக சொல்லக்கூடாது. ஆனாலும் இந்த தலாயில் ஹைரா இன்னைக்கு ஹைராத்துங்கிற கித்தாபை இன்னைக்கு பேசுகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், மனசு நிறைவாக இருக்குது. என்னுடைய என்ன சொல்கிறது, வாழ்நாளுடைய கடமையே முடிச்சிட்டோமோ அப்படிங்கிற மனசில் ஒரு சந்தோஷம். சரி, இன்ஷா அல்லாஹ் அவ்வளோ சந்தோஷம், ஒரு மன நிறைவும் எனக்கு கிடைத்திருக்கு இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கும் எனக்கும் கிடைத்த மன நிறைவும் உங்களுக்கும் எனக்கு கிடைத்த மன நிறைவும் உங்களுக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். வாங்கி படித்து உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த கிதாபை எழுதியவருக்காகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் அதிக அதிகமாக துவா செய்யுங்கள். ஆமாம், உங்களுக்காண்டி துவா செய்யுங்க, அப்போ எனக்காண்டி துவா செய்யுங்க. அதே நேரம் இந்த கிதாப் எழுதினவருக்கும் என்ன செய்யுங்க, இந்த கிதாபை எழுதினவர்னு சொன்னால் போதும், இந்த கிதாபை எழுதினவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக துவா செய்யுங்க, அல்லாஹ் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நான் என்ன செய்கிறேன், நான் உங்களுக்காண்டி இப்போ நான் எவ்வளோ நாள் ஓதுறேன்ல, அவ்வளோ நாள் வரைக்கும் உங்களுக்கு துவா செஞ்சுக்கிட்டு வரேன். உங்கள்ட்ட கேட்டு நான் துவா செய்யலை. சரி, அப்புறம் என் நம்பரு 993 போடணும், 999 தெரியாது, 9939 போடணும். 44 011 87. இது ரொம்ப பேருக்கு நம்பர் சொல்லுங்கன்னு இன்னும் கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டு தான் வரேன், என் சேனலை சரியாக பார்க்குறதில்ல. அதனால் மறுபடியும் சொல்கிறேன், 999 39 போடுங்க, அப்புறம் 44 011 87. ஆமாம், இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் செய்யுங்கள். குரான் கடைக்கு, குரான் கடை நம்பர் என்னென்னா 94 43 24 37 86. இது ஏன் நம்பர் இல்லை, குரான் கடை நம்பரு. தலாயிலுல் ஹைராத் கிதாப் வாங்குறதுக்குள்ள குரான் கடைக்காரர் நம்பரு 94 43 24 37 86. இன்னொரு தடவை சொல்கிறேன், 94 43 24 37 86. சரி, அப்புறம் விலாசம் வந்து Quran book depot, Quran book depot. அப்புறம் 56 தாசில்தார் பள்ளிவாசல் தெரு, அந்த கடை இருக்கிற இடம். அப்புறம் Indian bank Madurai main branch, Madurai 1. Pincode number என்ன, மதுரை 1ன்னு போட்டால் என்ன செய்யும், அவருடைய விலாசம் அது. அப்புறம் இந்த அவருடைய நம்பர் சொன்னேன்ல, 94 43 24 37 86. ஃபோன் செய்தால் அவர்கள் பேசுவாங்க. உங்கள் வீட்டு விலாசம் கொடுத்தால் இதே நம்பருக்கு பணம் அனுப்பினால் 250 ரூபா 280 ரூபா மட்டும் அனுப்பினா என்ன செய்வாங்க, குரானே நமக்கு அனுப்பி வச்சுருவாங்க. உடனே செய்வார். ஆனால் ஃபோன் போடும்போது அவருக்கு குரான் கடை நடத்தினால சின்ன நேரம் வியாபாரத்தில் இருந்துருவார். ஒரு 2 நிமிஷம் 10 நிமிஷம் பேசலைன்னா பரவாயில்ல, மறுபடியும் போடுங்க, எடுத்துருவார் இன்ஷால்லா. நீங்கள் போடாமல் இருந்தாலும் நம்பர் பார்த்து எடுத்துகிட்டு வர, ஏன்னா அவர் வியாபாரி, யார் ஃபோன் பண்ணாலும் எடுப்பார் இன்ஷால்லா. ஃபோன் எடுத்து திரு நேரம் வந்து பேசிடுவார். நீங்கள் பேசி இந்த கித்தாபை வாங்கி கொள்ளலாம். கொரியல் நம்ம வீட்டு வாசலுக்கே கித்தாபு வந்துவிடும். இந்த கித்தாபை படிக்க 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 ஆனந்தமாகவும் ஆனந்த கண்ணீரும் வந்துவிடும். நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்யும், நம்ம கண்ணீரே வந்துவிடும், கண்ணீரே வந்துவிடும். நாம் என்ன அல்லாஹ்விடம் துவா செய்து விட்டோம், நமக்காக இரு உலகத்திற்கும் இங்கே இருக்கும் துவாவை கேட்டால் கண்ணீர் வந்துவிடும். நம்ம என்னென்னமோ துவா செய்கிறோம். நான் கூட எவ்வளவோ சொல்லி கொடுத்தேன். இந்த கித்தாபை படித்தா நம்ம கண்ணீரை கண்ணீரில் ஓடும். நமக்காண்டி அவ்வளோ கேட்டிருக்காங்க, அவங்களுக்காண்டி மட்டும் இல்லை, அவங்க கேட்டது நமக்கும். நீங்கள் படித்து பாருங்கள், இந்த அம்மா சொன்னது எவ்வளோ பெரிய உண்மை அப்படின்னு நான் உங்களுக்கு தெரியும் இன்ஷா அல்லாஹ். கண்ணீரே வந்துவிடும். வாங்கி அனுதினமும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படியுங்கள். ஏன்னா அதில் வந்து திங்கக்கிழமை இவ்வளோ படிக்கணும், செவ்வாய்க்கிழமை படிக்கணும், புதன்கிழமை படிக்கணும், ஒரு வாரத்துக்கு போட்டிருக்கு. அப்படி வந்து அவங்க தோது உள்ளவங்க அப்படி படிக்க முடியும். நமக்கு வேலை இருக்கும், வேலை இல்லாமல் இருக்கும். அதனால் நம்ம அதை வந்து கவனிக்க வேணாம். நம்ம தமிழில் படிக்கும்போது அதெல்லாம் அவ்வளோவா இருக்காது, இருக்கு போட்டிருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்கு எப்படி வசதி நீங்கள் அப்படி படிச்சுங்க. என்னடா இது திங்கக்கிழமை இவ்வளோ தான் படிக்கணும், செவ்வாய்க்கிழமை இவ்வளோ தான் படிக்கணும்னா நீங்கள் நினைக்க வேணாம். நம்மளுடைய நிலைமையும் நேரமும் அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால் அப்படி தான் நான் படிக்கிறேன். ஏன்னா நான் மற்றதான் படிக்கிறனால ஓதுறதுனால அப்படியெல்லாம் தொயந்து அது சரியாக செய்ய முடியாது என்னால். அதனால் நான் அப்படி தான் படிக்கிறேன். நீங்களும் படிங்க இன்ஷா அல்லாஹ்.
அப்புறம் அனுதினம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிங்க. கண்மணியாம் சையதுனா முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இது படிக்கிறனால கனவில் பார்க்கும் பாக்கியமும் காபாவை தரிசிக்கும் பாக்கியத்தையும் ரவுலா ஷரீஃபை பார்க்கும் பாக்கியத்தையும் வல்ல நாயன் நம்ம அனைவருக்கும் கொடுப்பானா. இந்த கிதாப் படிக்கிறனால என்ன கிடைக்குதான்? ரசூலாவே கனவுல பார்க்கலாமா, அல்லாவுடைய காபாவையும் பார்க்கலாமா, ரசூலாவுடைய ரவுலா ஷரீஃபையும் பார்க்கலான்ட்டு அந்த கிதாபில் எழுதியிருக்காங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அவ்வளோ பெரிய ரஹமத்தான கிதாபு. அதனால் யாரும் என்ன செய்யாதீங்க, இதை வீணாக்கிறாதீங்க. நான் வீணுக்காக வேண்டி இப்போ அரை மணி நேரம் ஆகும். இப்போ கரெக்டாக முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நான் போய் ஓது செஞ்சுட்டு வந்து உங்கள்கிட்ட பேசணும்னா முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ முக்கால் மணி நேரத்துக்குள்ளே எவ்வளவோ சொலாத்து என்னமோ ஓதிடுவேன். உங்களுக்காண்டி வீணுக்காண்டி செய்யலை இன்ஷா அல்லாஹ். எல்லா மக்களும் வாங்கி இதை படிங்க. கொஞ்சோண்டு காசு தான், அவங்களுக்கு காசு இல்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு கூட அப்புறம் வாங்கி படிங்க. யாருக்கு வாங்க முடியாதவங்களுக்கு நீங்கள் படித்த நேரம் போக அவங்களுக்கு கிதாபை கொடுங்க, அவங்களையும் படிக்க சொல்லுங்கள். ஏன்னா தமிழ் படித்தவங்க ரொம்ப பேர் இருப்பாங்க, அரபு தான் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் தமிழ் படித்தவங்களுக்கு நீங்கள் அந்த கிதாபை கொடுத்து உதவி செஞ்சு படிக்க சொன்னீங்கன்னா அந்த நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். நான் இந்த எங்கேயோ ஒரு மூலையில் கிடைக்கேன், அப்படி யாரும் எனக்கு பக்கத்தில் இல்லை, இருந்தாலும் நான் கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். எனக்கு வாங்கி கொடுக்க கூட சக்தி இல்லை, எனக்கு அந்த வசதி அல்லாஹ் தரல, அல்லாஹ் எனக்கு தருமா இன்ஷா அல்லாஹ். நான் யாருக்கெல்லாம் வேணும்னு கேட்டு நான் வாங்கி கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். அது என்னைக்கு தரான்னு தெரியல. அதனால் இதுக்கு மேலே உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் செய்யட்டும். காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் துவா செய்யாமல் வந்துடாதீங்க இன்ஷா அல்லாஹ். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன வணக்கமெல்லாம் ஞாபகமாக மறுபடியும் மறுபடியும் போட்டு கேட்டு தொழுவுங்க, வைங்க, வணங்க, படிங்க, ஓதுங்க. எனக்காண்டி நீங்கள் துவா செய்யுங்க, உங்களுக்காண்டி நான் துவா செய்கிறேன். எதிரையே வந்துருச்சு. நான் காபா போகணும், என் கூன் நிமிரணும், ரவுலா சரீஃபை பார்க்கணும், ரசூலா கனவுல பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இது எல்லாமே இந்த குரான்லேயே வந்துருச்சு. அப்போ நம்ம படிக்கும்போது எல்லாருக்கும் நம்மளுக்காண்டியும் நம்ம அடுத்தவங்களுக்காண்டியும் துவா செஞ்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் என்ன கேட்கணும்? பாயிரதா இது நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பாவமனத்தையும் நல்ல அறிவையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாருக்கும் முடிக்கட்டும். இந்த தலாயில் ஹைராவுடைய ரஹமத்தையும் பரக்கத்தையும் எல்லா மக்களும் என்ன உலக முஸ்லீம் அனைவரும், நான் எல்லாத்துக்கும் தான் நான் பேசுகிறேன், எல்லா மக்களும் அனுபவிக்க பாக்கியத்தை அந்த வல்ல ரஹ்மான் எனக்கு உதவி செஞ்ச மாதிரி உங்களுக்கு உதவி செய்யட்டும் நான் துவா செய்கிறேன். துவா செஞ்சு தான் எழுதினேன், எழுதி உங்கள்கிட்ட இப்போ படிச்சுட்டேன், சொல்லிட்டேன். அதனால் படிச்சுக்குங்க. அல்லாஹும்மா பாயிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்மா ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வாஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹுவ அகுலுகு. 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 சல்லல்லாஹு அலா முஹம்மதின் அலைஹி வஸல்லம். சல்லல்லாஹு அலா முஹம்மதின் அலைஹி வஸல்லம். சல்லல்லாஹு அலா முஹம்மதின் அலைஹி வஸல்லம்.
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க ரஹ்மத்தில் ஆலமீன். தெரியாதவங்க இதை ஓயாமல் போட்டு பாட்டு நீங்கள் இதையும் ஓதுங்க. நம்ம காலமுறை சல்லல்லாலாம் சல்லல்லாலாம் சொல்லுவோம். சல்லல்லாலாம்னா வீண் இல்லை, சாந்தியும் சமாதானமும் ரசூலாக்கு குட்ரா அல்லான்னு கேட்குற வார்த்தை தான். இருந்தாலும் நம்ம சாப்பிடும்போது இதை சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அதை சாப்பிட்டா நல்லா இருக்கும் சாப்பிட்றோம்ல, அதே மாதிரி ரசூலாவுடைய புகழெல்லாம் இந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருக்குன்னு நீங்கள் சொல்லி புகழுங்க ரசூலாவை, வேறு ஒன்றும் இல்லை. சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஆமீன். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.